வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சின்ன பொருள் தாங்க. ஆனால் அதனுடைய சக்தி ரொம்ப பெருசு. அதுதாங்க ஜாதிக்காய். இதை இங்கிலீஷில் Nutmeg அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் இருந்தே பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் தாங்க. இது குழந்தைய அழுதா, தூக்கமின்மை, வயிற்று பிரச்சனை, ஆண்மை குறைவு, நரம்பு பலவீனம் எல்லாத்துக்குமும் மருந்தாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த ஜாதிக்காய். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா எண்பது வயசுலையும் எப்படி பதினெட்டு வயசு மாதிரி சக்தி, நினைவாற்றல், வீரியம் எப்படி கிடைக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இது உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஜாதிக்காயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதிக்காய்ங்கிறது இங்கிலீஷில் Nutmeg. இது ஒரு மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விதை தாங்க. இது இந்தியா, இலங்கை, கேரளா பகுதிகளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கிய சக்திகள் என்னென்னா, இதில் மைரிஸ்ட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி இதில் மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, எசன்சி எசன்ஸ் ஆயில்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் உடம்புக்கு நல்லா பவர் பூஸ்ட் மாதிரி வந்து வேலை செய்யுது. ஸோ அந்த ஆண்களுக்கு தேவையான அந்த பவரை கொடுக்கறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து பயன்படுது. அடுத்து இந்த ஜாதிக்காய் என்னென்ன நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதில் முதலாவது ஆண்களுக்கு தேவையான ஆண்மை வீரியத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணுது. அதாவது இரத்த ஓட்டத்தை சரி செய்கிறதுக்கும், அந் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன் டெஸ்ட்ரோசான் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோனை தூண்டுறதுக்கும் உதவி பண்ணுது. உடல் சோர்வை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதனால தான் எண்பது வயதுலையும் பதினெட்டு வயது வீரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக திருமணமான ஆண்களுக்கு இது சிறந்த இயற்கை டானிக் மாதிரி இது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து இரண்டாவது நன்மை என்னென்னா, ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து பயன்படுது. தூக்கம் வரலையா, நைட்டு முழுக்க புரண்டு புரண்டு படுக்கிறீங்களா, கண்டிப்பாக அந்த ஜாதிக்காயை பயன்படுத்தி பாருங்கள். முக்கியமாக வயதானவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். அதாவது ஒரு மிட் நைட்டில் ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிட்டாங்கன்னா திருப்பி படுப்பாங்க, தூக்கமே வராது. திருப்பி புரண்டு புரண்டு படுப்பாங்க, காலைல ஆறு மணி ஆயிரும். ஸோ இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஜாதிக்காய் வந்து பயன்படுது. உங்களுடைய அந்த நரம்பு மண்டலம் இருக்குல்ல, அதை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அந்த நரம்பு மண்டலத்துக்கு ஒரு பலனை வந்து ஜாதிக்காய் கொடுக்குது. ஸோ அதே மாதிரி மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஜாதிக்காய் உதவி பண்ணுது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு மன அழுத்தத்துக்குள்ளே போக ஆரம்பிச்சுறாங்க. ஸோ அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஜாதிக்காய் பெரிதும் உதவியாக இருக்குது. முக்கியமாக வயதானவர்கள் கண்டிப்பாக ஜாதிக்காய் எடுக்கும் பொழுது அந்த மன அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதை எப்படி எடுக்கணும்னா, தூங்குறதுக்கு முப்பது நிமிட முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே, அதாவது அரை மணி நேரங்களுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே குழந்த மாதிரி அப்படியே உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு தூ தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய்.
அடுத்து மூணாவது நன்மை என்னென்னா, மூளைகளுக்கு வந்து நல்ல சக்தியையும் பவரையும் கொடுக்கறதுக்கு இந்த ஜாதிக்காய் உதவி பண்ணுது. அதே மாதிரி நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. வயதானவர்களுக்கு வரக்கூடிய அந்த மறதி, கவனக்குறைவு இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ஜாதிக்காய் உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி வயதானவர்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கும், குழப்பம் வந்து நிறையா இருக்கும். ஸோ அடிக்கடி அவங்களுக்கு குழப்பம் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் தடுக்கிறதுக்கு ஜாதிக்காய் ஒரு அருமையான மருந்தாக செயல்படுது. உங்களுடைய பிரெயினுக்கு பிளட் ஃப்ளோவை அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி நினைவாற்றலை கூர்மைப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணுது. ஸோ இந்த ஜாதிக்காயை வந்து எல்டர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்குமே நீங்கள் கொடுக்கலாம், மாணவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞாபகத்திறன் வந்து அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும், நல்லா ஃபோக்கஸ்டாக படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஜாதிக்காய் இவ்வளோ நன்மைகளை கொண்டது. அடுத்து நான்காவது நன்மை என்னென்னா, ஜீரணம், அந்த செரிமானம், வயிற்று கோளாறு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. அதாவது வயிற்றில் ஏற்படக்கூடிய வாய்வு தொந்தரவு, வாய்வு, அதே மாதிரி வயிற்றில் ஏற்படக்கூடிய வீக்கம், அதாவது வயதானவர்கள் எதை சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் வயிறு புடைப்பாக இருக்கும், வீக்கமாக இருக்கும். அடுத்து மலச்சிக்கல் ப்ராப்ளம், மலச்சிக்கல் ப்ராப்ளத்துக்கெலாம் ஒரு நல்ல தீர்வாக இது இருக்கும். அதே மாதிரி வயிற்று வலி, இந்த ஜாதிக்காய் ஜீரண சக்தியை அதிகரித்து உங்கள் குடலை வந்து சுத்தம் செய்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ குடலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், கழிவுகள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணுது. அடுத்து நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நன்மை என்னென்னா, மூட்டு வலிங்க. மூட்டு வலிக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கறதுக்கு இந்த ஜாதிக்காய் பயன்படுது. அதே மாதிரி நரம்பு பலவீனம் இதுக்கும் நல்ல ஒரு தீர்வை கொடுக்குது. இந்த ஜாதிக்காய் என்ன பண்ணுதுன்னா, அதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி வந்து மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. இது வந்து நம்மளுக்கு ஒரு பெயின் கில்லர் மாதிரி வந்து பயன்படுது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே நம்ம டாக்டர்கிட்ட போனால் மூட்டு வலின்னு போனோம்னா என்ன கொடுப்பாங்க, பெயின் கில்லர் டேப்லெட் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த பெயின் கில்லர் மாதிரி இந்த ஜாதிக்காய் நம்மளுக்கு பயன்படுது. இது மூட்டு வலியை மட்டும் இல்லைங்க, முதுகு வலி, மூட்டு வலி, நரம்பு இழுத்தல், நரம்பு சுண்டி இழுத்தல் இந்த மாதிரியான நரம்பு பிரச்சனைகளையும் நரம்பு பலவீனத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஜாதிக்காய் உதவி பண்ணுது. இது எல்லாமே மெதுவாக மெதுவாக குறையிற ஆரம்பிச்சு நீங்கள் ஜாதிக்காயை எடுக்க எடுக்க இந்த பிரச்சனைகள் அனைத்துமே மெது மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. நம்ம வந்து உடனே வலி நிற்கணும் அப்படின்னு சொல்லி மாத்திரை சாப்பிடுவோம். அந்த உடனே அந்த டைமுக்கு வலி நிற்கும், திருப்பி வரும். ஸோ நம்ம அடிக்கடி மாத்திரை எடுக்க எடுக்க சைடு எஃபெக்ட் நிறையா வரும். ஆனால் இது இயற்கையான ஒரு முறை. ஸோ இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம அளவோடு எடுத்தோம்னா நம்மளுக்கு அது நல்லா சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா, சர்க்கரை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது பிளட் சுகரை வந்து அதிகரிக்காமல் அதை குறைக்கிற தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து கடைசியாக சொல்கிறேன். ஸோ அளவுக்கு அதிகமாக எதையுமே எடுக்கக்கூடாது. அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது மருந்தாக செயல்படும்.
அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா, பெண்களுக்கு ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணுது. நிறைய பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைனால தான் தைராய்டு, பிசிஓடி, அதாவது நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, இது எல்லாமே வர்றதுக்கு காரணமாக அமையுது. ஸோ அந்த ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு ஜாதிக்காய் பயன்படுது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் டைமில் வரக்கூடிய அந்த பீரியட் பெயினையும் சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி மூடு ஸ்விங்ஸ், ஹார்மோன் இன்பேலன்ஸ் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. ஜாதிக்காய் வந்து இயற்கையாகவே ஒரு பேலன்சிங் ஏஜெண்ட்டாக செயல்படுது. ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். அடுத்து எட்டாவது நன்மை என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஜாதிக்காய் பயன்படுது. அதாவது இம்யூன் சிஸ்டத்தையே பலப்படுத்துகிற சக்தி இந்த ஜாதிக்காய் இருக்குது. அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வராமல் அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகளில் இருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து பயன்படுது. ஸோ நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும். ஸோ நீங்கள் நோய்வாய்ப்படுறது, அடிக்கடி சிலர்லாம் நோய்வாய்ப்படுவாங்க, அது எல்லாமே தடுக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணும். அடுத்து ஒன்பதாவது நன்மை என்னென்னா, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நன்மை தான். அது உங்களுடைய தோலையும் உங்களை எப்போவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து பயன்படுது. ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இது என்ன பண்ணுதுன்னா, அந்த ஏஜிங், வயதாகிற அந்த முதுமையாகிறத வந்து ஸ்லோ பண்ணுறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணுது. உங்களுடைய ஸ்கின் எப்போவுமே க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. சரி, நீங்கள் ஜாதிக்காயை நீங்கள் உள்ளார சாப்பிடும் பொழுது உங்களுடைய வெளி அழகு வந்து வெளியில் அழகு வந்து அழகாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஜாதிக்காயை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய இளமை, உங்களுடைய முதுமையும் இளமையாயிரும். ஸோ வந்து வயதானவர்கள் கண்டிப்பாக எடுக்கும் பொழுது நீங்கள் எண்பது வயதாக இருந்தாலும் பதினெட்டு வயதாக மாறுவீர்கள். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியதான் இந்த ஜாதிக்காய். உங்களுடைய சக்திகளாக இருக்கலாம், பவராக இருக்கட்டும், இல்லை ஸ்டாமினாவாக இருக்கட்டும், இல்லை இளமையாக இருக்கட்டும், எல்லாமே திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து உதவி பண்ணும். அடுத்து பத்தாவது நன்மை என்னென்னா, உடல் சோர்வை நீக்கி அது உடலுக்கு சக்திகளை கொடுக்கறதுக்கு இது உதவி பண்ணுது. சில பேரெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எப்போவுமே டயர்டாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கே சுறுசுறுப்பே வராது. ஸோ அப்படி இருக்கிறவங்கெல்லாம் ஜாதிக்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேச்சுரலான எனர்ஜி பூஸ்டர் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வீக்னஸ் எல்லாமே போய் நீங்கள் ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ சோர்வாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் யாராவது டயர்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜாதிக்காய் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்க ஆரம்பிப்பாங்க.
ஸோ இவ்வளோ நன்மைகளை கொண்ட இந்த ஜாதிக்காயை எப்படி சாப்பிடணும், அதாவது அளவுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்போம். ஸோ இது சரியான முறையில் சரியான அளவில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்தலாம். அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம ஒரு சிட்டிகை, அதாவது ஒரு பிஞ்ச் அளவு வந்து ஜாதிக்காயை வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இது நம்ம எப்படி ரெடி பண்ணணும்னா, வெது வெதுப்பான பால், ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால் குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இளம் சூடாக இருக்கணும். அதில் ஜாதிக்காய் பவுடர் இருக்குல்ல, ஜாதிக்காயை தூள் செய்து வச்ச அந்த தூள் இருக்குல்ல, அதை ஒரு சிட்டிகை எடுத்துட்டு நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை கலந்துட்டு நீங்கள் அப்படியே பாலை குடித்து விடலாம். இல்லைன்னா இன்னொரு முறை இருக்குது, நீங்கள் ஒரு சிட்டிகை அந்த ஜாதிக்காய் பவுடரை எடுத்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் தேனை கலந்துட்டு அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் எந்த ரெண்டு ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்து இதில் முக்கியமானது என்னென்னா, யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, சிறிய குழந்தைகள் சாப்பிடக்கூடாது, அதிக அளவில் தினமும் சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப போதும். டெய்லி வந்து யூஸ் பண்ணாதீங்க. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது ஜாதிக்காயை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.